வணக்கம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து நம்ம தலைவர் கொடுத்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஐயாயிரம் ரூபாய் நம்ம தாய்மார்களோட வங்கி கணக்குக்கு வந்தாச்சு சரிங்களா அதாவது பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் இந்த மூணு மாசத்துக்கான உரிமை தொகை ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி தலைவர் யோசிச்சிட்டு இருக்கிற சமயத்துல நரேந்திர மோடியும் எடப்பாடியும் என்ன பண்ணாங்கன்னா தேர்தலை காரணம் காமிச்சு நம்ம இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டத்தையே நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டாங்க நம்ம தலைவர் சும்மா விடுவாரா அத முன்கூட்டியே கணிச்சு நீ மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறத தடுத்தேன்னா நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சிக்ஸர் அடிச்சா இருப்பாருங்க அங்க நிக்கிறார் இதோட சேர்த்து என்ன செய்யறாரு அப்படின்னா நம்ம அடுத்த ஆட்சிக்கு வந்த உடனே இதுவரை கொடுத்துட்டு இருந்த ஆயிரம் ரூபாங்கிறத இனிமே மாசம் மாசம் நம்ம தாய்மார்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன் அப்படிங்கிற அறிவிப்பையும் செஞ்சிருக்கிறாருங்க போன மாசம் பொங்கலுக்கு அப்போ ஒரு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்போ ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாரு இப்படி நம்ம தாய்மார்கள் பொருளாதார ரீதியா கஷ்டப்படக்கூடாது சின்ன சின்ன செலவுக்கு கூட யாரையாவது எதிர்பார்த்து நிக்க கூடாது அப்படின்றதுக்காக இப்படி உரிமை தொகையை கொடுக்கிறார் ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒருத்தர் சொன்னார் இப்படி எல்லாம் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்லாம் கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொன்னார் யாரு தெரியுமா டேபிள் கீழ கள்ள முட்டாய் தேடின இந்த அறிவு ஜீவி இப்ப மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுக்கிறவருன்னு தெரியல ஏன்னா அடிமையாவே இருந்தவருக்கு மக்களை பத்தியோ தாய்மார்களை பத்தியோ எந்த கவலையுமே இருக்காது இவர் ஒரு பக்கமா நம்ம இப்ப இன்னொரு பக்கம் பாருங்க இவங்க பக்கம் தலைவர்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்களேன் அதாவது வெங்காய விலை ஏறிடுச்சுங்க மக்கள்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் வந்து இந்த அம்மையார் நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்டாங்க அதுக்கு அவர் என்ன என்ன பதில் ஒரு சொல்லணும் விலைவாசி ஏறிடுச்சு தெரியுமா நான் வந்து சாப்பாட்டுல வெங்காயமோ வெள்ளப்பூடோ சேர்த்துக்க மாட்டேன் அதனால எனக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு அப்ப மக்கள் கஷ்டப்பட்டா அத பத்தி கவலை இல்லைன்னு சொல்றவங்க நிதி இருக்காங்க யாரு தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல எந்த நிதியுமே கொடுக்காத ஒரு அம்மையார் அவ்வளவு திமுறோட நான் வந்து அது மதுரைக்கு மெட்ரோவா கோவைக்கு மெட்ரோவா அப்படி எந்த திட்டம் கொடுக்க மாட்டேன் கல்வி நிதி கொடுக்க மாட்டேன் நூறு நாள் வேலைக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்ற ஒரு நிதியமைச்சர் சரிங்களா இதுங்க இந்த மாதிரி இருந்தா அவங்க தலைவர் அதாவது ரெண்டாயிரத்தி பதினால பிரதமரா வர்றதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னாரு உலகத்துல இருக்க கருப்பு பணத்தை மீட்டு நான் ஒவ்வொரு இந்தியனோட அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுவேன் அப்படின்னு சொன்னார் எப்படி ஒவ்வொரு இந்தியரோட அக்கௌண்ட் நம்ம தலைவர் இப்போ ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டிருக்காருல்ல அது மாதிரி ஒவ்வொரு இந்தியனோட அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் போடுவேன்னு யார் சொன்னது இந்த பாருங்க பொய்யால் மட்டுமே அரசியல் செய்யக்கூடிய ஒருத்தர் இவர் சொன்னார் பதினஞ்சு லட்சம் போடுவேன் வந்துச்சா நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரவே இல்லை பத்து வருஷம் ஆச்சு இன்னும் பணம் வரவே இல்லை அப்ப மக்களை வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறவர் மோடி ஆனா நம்ம தலைவர் அப்படி கிடையாது அதே நரேந்திர மோடி என்ன செஞ்சார் அப்படின்னா இந்த பதினஞ்சு லட்சம் இருக்குல்ல இதோட இன்னொரு ஒரு லட்சம் சேர்த்து பதினாறு லட்சம் மட்டும் இல்ல பதினாறு லட்சம் கோடிகளை இந்த பத்து வருஷத்துல கார்ப்பரேட் முதலாளி யார் அதானி அம்பானி போன்ற பெரு முதலாளிகள் வங்கியில வாங்கின கடனா வாங்கின பதினாறு லட்சம் கோடிய தள்ளுபடி செஞ்சிருக்கிறார் சரிங்களா நம்ம போய் கல்வி கடனோ விவசாய பயிர் கடனோ இல்ல கூட்டுறவுலையோ அப்படின்னு வாங்கினா எப்படி இருக்கும் அப்ப அந்த அளவுக்கு வாங்குறவங்களுக்கு இவர் வந்து ஒரு தள்ளுபடி செஞ்சிருக்கிறாருங்க இதெல்லாத்தையும் தாண்டி நம்ம பெட்ரோல் டீசல் போடுறோம்ல அதன் மூலமா இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு குடும்பத்திட்டையும் ஒன்றரை லட்சம் ரூபாய் இந்த பத்து வருஷத்துல ஒன்றரை லட்சம் ரூபாய் வசூல் செஞ்ச புண்ணியமா இந்த மோடி எலெக்ஷன் வந்துருச்சுன்னா இன்னி நாடகம் போடுறதுக்கும் தமிழ்நாட்டில் வந்து பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கும் வருவர் ஆனா நம்ம தாய்மார்களே மறந்துடாதீங்க இது மாதிரியான நரேந்திர மோடியை நம்ம ஓட ஓட தேர்தலில் தோல்வி அடை வைக்கணும் நன்றி